வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் sellur raju இன்னைக்கு ஒரு ட்விட் ட்விட்டர் பக்கத்தில் ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காரு. rahul gandhi ஒரு ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியான வீடியோ. இந்த மாதிரி ஒரு இளம் தலைவரை நான் பார்த்ததில்லைன்னு ராகுலை புகழ்ந்து ஒரு ட்வீட்டு. ஒருவேளை ஏதோ அட்மின் போட்டார்னு சொல்லுவார், இல்லைனா தெரியாமல் வந்துருச்சுன்னு சொல்லுவார்னு பார்த்தா ஒரு தொலைக்காட்சி பேட்டியில் உறுதிப்படுத்தியிருக்காரு, நான் தான் ட்வீட் பண்ணேன், இப்படி ஒரு தலைவரை பார்க்கறது பெரிய விஷயம் இல்லையா, அதனால் இப்படி பண்ணேன்னு சொல்கிறாரு. இதை எப்படி எடுத்துக்கிறது சார் நம்ம?
செல்லூர் ராஜுவை பொறுத்தவரைக்கும் அட்மின் வைக்கிற அளவுக்கு ஒரு வசதி படைத்தவர் இல்லை, அதனால் வந்து அவரே போட்டுருந்துருக்கலாம். ஆனால் என்னென்னா பொதுவாக இயல்பாக sellur raju வந்து ஒரு இயல்பாக எளிதில் பழகக்கூடிய மனிதர். அவர் ப்ரெஸ் மீட்டெல்லாம் பார்த்தோம்னாலே கூட மிகச் சாதாரணமாக பேசுவார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இன்னொன்று, அதிமுக கிட்டத்தட்ட இப்போ congress கட்சி மாதிரி ஆயிடுச்சு. congress கட்சியில் தான் எல்லாரும் எல்லா விதமான கருத்துக்களையும் சொல்லக்கூடிய ஒரு ஜனநாயகம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் வந்து இப்போ அதிமுகவில் வந்து ஜெயலலிதா ம மறைவுக்கு பிறகு, ஜெயலலிதா இருந்த வரைக்குமே அது ஒரு பெரிய இராணுவ கட்டுப்பாடோடைய ஒரு மிலிட்ரி ஸ்கூல் மாதிரி தான் இருந்தது தெரியும். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு அந்த ஒரு டீச்சர் லீவ் போட்டால் அப்படி பசங்கள்லாம் வந்து சத்தம் போட்டுட்டு இருப்பாங்களோ அந்த மாதிரி மாறிடுச்சு. இப்போ யார் வேண்டுமானாலும் இது வேண்டுமானாலும் பேசலாம். இல்லைன்னா ஜெயக்குமார்லாம் இப்போ பேசுறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. இப்போ பதினோரு மணி ஆனாலே வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுப்பது, காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு மாத்திரை போடணுங்கிற மாதிரியான ஒரு நிலைமைக்கு ஜெயக்குமார் ஆனது மாதிரி எல்லாருமே இப்போ கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி இருந்தாலுமே கூட அவர் அதை கட்டுப்படுத்தவில்லை, அல்லது வந்து கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு அவரை வேற யாரும் மதிக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வியுமே இருக்கிறது. அந்த அடிப்படையில் sellur raju தன்னுடைய கருத்துக்களை இயல்பாக வெளிப்படுத்தி இருக்கிறார். இன்னொன்று வந்து ஒரு வகையில் அது வரவேற்கத்தக்கது ஒன்று தான். ஏன்னா வந்து ஒரு கட்சிக்குள்ள ஜனநாயகம் இருப்பது ஆரோக்கியமான விஷயம். ரெண்டாவது வந்து செல்லூர் ராஜாவை பொறுத்த வரைக்கும் அந்த அதிமுகவில் ஒரு யூனிக்கான ஒரு மனிதர். அவர் கடவுள் நம்பிக்கையெல்லாம் உடையவர் தான். இருந்தாலுமே வந்து அவருக்கு ஒரு திராவிடம் அப்படிங்கிற ஒரு கருத்தின் மேலே எப்பயுமே ஒரு பிடிப்பு இருக்கும். எடப்பாடி பழனிசாமி கூட ஆரியம்னா என்னங்க, திராவிடம்னா என்னன்னு தெரியாதுங்க, அதனால் படிச்சவட்ட கேளுங்க அப்படின்லாம் சொல்லுவார். ஆனால் செல்லூர் ராஜுவை பொறுத்த வரைக்கும் bjp எதிர்ப்பு, திராவிட ஆதரவுங்கிற ஒரு விஷயத்தை அவ்வப்பொழுதாவது பேசி கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் அப்படிங்கிறப்ப bjp க்கு எதிரணியை சேர்ந்த ஒருவர் ராகுல் அப்படிங்கிறதுனால ஒரு இயல்பாக சொல்லியிருக்கலாம். இதை வச்சு மட்டுமே நம்ம கூட்டணி நாளைக்கு அமைஞ்சிருவோம் அப்படின்னு கணக்கு போகிற அளவுக்கு அதை சீரியஸாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் sellur raju தன்னுடைய மனதில் தோன்றியதை டக்குன்னு சொல்லக்கூடிய ஒருவர் அப்படிங்கிறனால அப்படி ஒரு ட்வீட் போட்டிருக்கலாம்.
இப்போ அகில இந்திய அளவுலேயே இந்தியா கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க தொடங்கியிருக்குன்னுலாம் பேசுகிறாங்க. பாஜக கூட்டணியிலிருந்து வெளியில் வந்து தேர்தலை சந்தித்த அதிமுக, அதிலும் முக்கியமான ஒரு தலைவர் வேற யாரோ சொல்கிறாங்கன்னா நம்ம கடந்து போயிடலாம். இவர் பேசுகிறாரு எடப்பாடி பழனிசாமி இந்த நிமிஷம் வரைக்கும் அதுக்கு எந்த ஒரு மறுப்போ இல்லை, இதை பற்றி அவங்க வேற எதுவுமே ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி போகல. இதை அரசியல் ரீதியாக வேற ஏதாவது அவங்க யோசிக்கிறாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா? தேர்தலுக்கு பிறகு ஒரு கணக்கு வச்சிருக்காங்கன்னு.
இல்லை, அதான் முதல்ல சொன்னேன், அதை நம்ம அவ்வளோ சீரியஸாக பார்க்க முடியுமாங்கிறது தெரியல. இன்னொன்று, ஏடிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பாதை என்பது எதை நோக்கி பயணப்பட்டதுங்கிறது அவங்களுக்கே அந்த நிமிஷம் வரைக்குமே தெரியல. இப்போ திமுக இருக்கிறாங்க. திமுக வந்து கடந்த பத்து ஆண்டுகளாக bjp க்கு எதிரான நிலைப்பாட்டில் தான் தொடர்ச்சியாக இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் bjp க்கு எதிரான எல்லா கட்சிகளையும் ஒருங்கிணைத்து ஒரு கூட்டணி அமைத்து வெற்றி பெற்றார்கள். இன்றைக்கி வரைக்கும் அதே நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாங்க. இடையில சனாதனத்துக்கு எதிர்ப்பு பேசுவதிலிருந்து ஆரம்பித்து bjp யுமே திமுக தான் தங்களுடைய முதன்மையான எதிரியாக கருதுகிறது. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் வேறு மாநிலங்களை பிரச்சாரத்துக்கு போகும்போதும் சரி modi யும் அமித்ஷாவும் திமுக விமர்சிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதனால் திமுக நாளைக்கு bjp யோட கூட்டணிக்கு போகுமா அப்படிங்கிற கேள்வி எப்பயுமே எழுவதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா bjp திமுக பத்தாண்டுகளாக bjp எதிர்த்து கொண்டு இருக்கிறது. ஆனால் வந்து admk பொறுத்தவரை எந்த ஐடியாலஜிக்கல் ஸ்டாண்டுமே அவங்க எடுக்கிறது இல்லை. அப்படிங்கிறனால அவங்க நாளைக்கு யார் கூட போவாங்கிறதே தெரியாது. இப்போ bjp கூட்டணி விட்டு அவங்க வெளியில் வந்ததற்கு பிறகுமே கூட bjp மீதான கடுமையான விமர்சனங்களை அவர்கள் வைப்பதே இல்லை. அவர்களுக்கு bjp விட்டு அவங்க வந்ததுக்கு காரணமே வந்து annamalai யோட அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை தானே தவிர அவங்களோட bjp யோட எந்த விதமான கருத்து முரண்பாடுமே இல்லை. annamalai அண்ணாவை பற்றி தவறாக பேசிவிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர அதே ஆர் ஆர் என் ரவி கிட்டத்தட்ட அதே கருத்துக்களை வேற ஒரு துணியில் பேசும்பொழுது அதை பற்றி எடப்பாடி பழனிசாமி பெருசாக ரியாக்ட் பண்ணுறதில்ல. இன்னும் சொல்லப்போனால் அது வந்து அது அவர் அப்படி தாங்க பேசுவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு துணியில தான் எடப்பாடி பழனிசாமியுமே இருக்கிறார். அப்போ கொள்கை ரீதியாக கருத்து ரீதியிலான ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு அப்படிங்கிறது bjp மத்தியில் அவர்களுக்கு இல்லை, congress மத்தியிலையுமே இல்லை. அப்போ வரக்கூடிய தேர்தல் முடிவுகளை பொறுத்து ஒருவேளை congress தலைமையிலான கூட்டணியை ஜெயித்தா அங்கே போயிடலாம், அல்லது bjp தலைமையிலான கூட்டணி ஜெயித்தா அங்கே போயிடலாம் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு வந்துருக்கலாம். bjp யுமே கூட அதிமுகவை முற்றிலுமாக புறந்தள்ளி விடவில்லை. அவங்க வந்து இங்கே வந்த போத வந்த போதெல்லாம் பார்த்தோம்னா நீங்கள் வந்து அந்த கூட்டணி முறிவுக்கு முன்னாலையும் சரி, கூட்டணி முறிவு எடப்பாடி பழனிசாமி அறிவித்த சில காலம் வரைக்குமே இல்லை இல்லை எங்களுடைய கூட்டணி கதவுகள் திறந்து வைத்ததாக வைத்திருக்கிறோம், எப்போ வேண்டாலும் அவங்க வரலாங்கிற மாதிரியான ஒரு ஒரு சிக்னலை ஜேபி நட்டா, amit shah போன்றவர்களெல்லாம் வெளிப்படுத்தினார்கள். ஆனால் அதிமுக அதுக்கு வசிந்து கொடுக்கவில்லை. ஆனால் modi இங்கே வந்தப்போ வந்து எம்ஜிஆரை புகழ்ந்து பேசுவது, ஜெயலலிதாவை புகழ்ந்து பேசுவது, bjp யோட ஒரு வேட்பாளர் வினோத் பி செல்வம் அவர் நேரடியாக ஜெயலலிதாவுடைய சமாதியிலலாம் தேர்தல் பிரச்சாரம் முடியக்கூடிய நாளில் போய் அஞ்சலி செலுத்தினார். எடப்பாடி பழனிசாமி கூட ஜெயலலிதா சமாதிக்கு போகல, ஆனால் அவர் போனார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால அவங்களுமே வந்து அவர் அதிமுகவுக்கான ஒரு கதவை திறந்தே வைத்திருக்கிறார்கள். செல்லூர் ராஜுவனுடைய ட்வீட்டுங்கிறது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் மனசில் என்ன தோணுதோ அதைத்தான் சொல்லியிருப்பார் தவிர அதை வச்சு மட்டுமே வந்து இன்னும் ஒரு பதினைந்து நாட்களில் நமக்கு தேர்தல் முடிவுகள் வரப்போகிறது. அதுக்கு பிறகு பட்டவர்த்தனமாகவே தெரியும் முதல்ல admk இங்கே ஜெயிப்பார்களா, ஜெயித்தால் எத்தனை தொகுதி ஜெயிப்பார்கள், அதெல்லாம் வச்சு தான் நம்ம அதுக்கு முடிவுக்கு வர முடியும்.
இப்போ rahul gandhi யை பற்றியும் ஒரு கேள்வி வருது சார். இப்போ rahul gandhi யை வந்து சொந்த கட்சியிலேயே பலர் ஏற்காத காலங்கள் இருந்தது. அவங்களோட கூட்டணி வச்ச கட்சியும் கூட rahul gandhi க்கு பெரிய இமேஜ் இருக்கிறதா நினச்சதில்லை, பேசினதில்லை. ஆனால் இன்னைக்கு எதிரணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் அதிமுக அரசியல் ரீதியாக. அங்கேயும் கூட ராகுலுக்கு ஒரு அக்செப்டன்ஸ் வந்திருக்கு அப்படின்னா rahul gandhi அவருடைய வளர்ச்சியை எப்படி பார்க்குறீங்க? அவர் எந்த இடத்துக்கு வந்திருக்காரு, எங்கேருந்து எங்கே வந்திருக்கிறதா பார்க்குறீங்க?
ஒன்று வந்து அடிப்படையில் rahul gandhi மட்டுமல்ல, சோனியா காந்தியே சொந்த கட்சியில் ஏற்காத ஒரு சூழலெல்லாம் இருந்தது. அதனால தான் சரத்பவாரை வெளியில் போய் தேசியவாத congress கட்சியை ஆரம்பித்தார். ஏன்னா ராஜீவ்காந்தியுடைய மரணத்திற்கு பிறகு சோனியா தான் பிரதமராக வந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சூழலில் இல்லை இல்லை அவங்க வெளிநாட்டுக்காரங்க பிரதமராகக்கூடாதுங்கிற குரலை bjp முன்வைத்தது. அது congress இருந்த சிலருமே அதை எதிரொலித்தார்கள், சரத்பவார் போன்றவர்கள்லாம் எதிரொலித்தார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால தான் மன்மோகன் சிங் நரசிம்மராவ், அதுக்கு பிறகு மன்மோகன் சிங் தொடர்ச்சியாக பிரதமராக இருந்தார்கள். இப்போ சோனியா காந்தி கிட்டத்தட்ட வந்து அவங்களோட உடல்நலம் கருதி அவங்க தீவிர அரசியலில் இல்லை. rahul காந்தியை பொறுத்த வரைக்கும் rahul காந்தியை பற்றி ஒரு பிம்பத்தை modi, bjp தொடர்ச்சியாக உருவாக்கி, அவர் ஒரு ஒரு பப்பு, அவருக்கு ஒன்றுமே தெரியாத ஒரு குழந்தை, அவருக்கு அரசியல் ஒரு முதிர்ச்சியற்ற ஒரு அரசியல்வாதி என்கிற ஒரு இமேஜை bjp தொடர்ச்சியாக கட்டமைத்து வந்தது. ஆனால் தன்னுடைய தொடர்ச்சியான செயல்பாடுகள் மூலம் அதை உடைத்தெறிந்திருக்கிறார் rahul gandhi என்று தான் சொல்ல வேண்டும். இதில் ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். அந்த இந்த பிரச்சாரத்தை ஆரம்பித்த தொடக்க காலகட்டங்களில் rahul gandhi பொருட்படுத்தப்பட்ட பொருட்படுத்தக்கூடிய நபரே அல்ல என்கிற ஒரு தொனியில தான் modi யினுடைய பிரச்சனை எல்லாமே அமைந்தது. போக போக பார்த்தோம்னு சொன்னால் இது இளவரசர் அதை செய்கிறார், இளவரசர் அதை செய்கிறார்னு அது ராகுல் சென்ட்ரிக்காக மாறுவது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ராகுல் என்பவர் அப்படியெல்லாம் எளிதில் வந்து புறக்கணிக்கக்கூடியவர் அல்ல, புறக்கணிக்கத்தக்கக்கூடியவர் அல்ல, அவருமே பொருட்படுத்தக்கூடியவர் தான். modi வெர்சஸ் ராகுல் என்கிற ஒரு களத்தை மோ வேறே modi யே உருவாக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதுங்கிறத பார்க்கலாம். இன்னொன்று நீங்கள் சொல்கிற மாதிரி sellur raju இன்றைக்கு rahul gandhi ஆதரித்து பேசுகிறார் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு rahul gandhi எந்த இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறார் என்பது அதிமுக தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா rahul gandhi இன்றைக்கு வந்து ஏன் rahul காந்திக்கு இவ்வளவு பெரிய ஒரு ஒரு பாசிட்டிவ் இமேஜ் கிடைத்திருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் அவர் திராவிட கொள்கைகளை தான் இன்றைக்கு பேசுகிறார். மாநில சுயாட்சியாக இருக்கட்டும், அல்லது ஒரு ஒரு மொழி வந்து எல்லா பக்கமும் திணிக்கக்கூடாதுங்கிறது, இந்தியாங்கிறது பன்முகத்தன்மை மிகுந்தது, இந்த விஷயம் இடஒதுக்கீடு, சமூக நீதி என்பதெல்லாம் இன்றைக்கு congress பேசுகிறது. ஆக்சுவலாக இப்போ வந்து சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா ஆரம்பித்திருக்கிறது. பெரியார் எதற்காக congress கட்சி விட்டு வெளியேறி சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கிறார்னா இடஒதுக்கீடுங்கிற கோரிக்கை அன்றைக்கு முன்வைத்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில். அப்படி வைக்க வைத்த பொழுதுதான் அந்த வகுப்புவாரி பிரதிநிதித்துவங்கிற கோரிக்கையை வைத்து மூன்று congress மாநாடுகளில் அது தோற்கப்படுகிறது. கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு காஞ்சிபுரம் congress மாநாட்டில் தோற்கடிக்கிற பொழுது தான் அவர் வெளியே வருகிறார். வெளியே வந்து தான் சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பிக்கிறார். அப்போ ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு congress எதை மறுத்ததோ அதை இன்று அதே congress பேசுகிறது, ராகுலுடைய குரலில் பேசுகிறது. இன்றைக்கு வந்து பத்திரிகையாளர்கள் போய் நீங்கள் எத்தனை பேர் ஓபிசி இருக்கீங்க, எத்தனை பேர் எஸ்சி இருக்கீங்க, எத்தனை பேர் எஸ்டி இருக்கீங்கிற கேள்வியை rahul gandhi முன்வைக்கிறார். சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி பேசுகிறார். இடஒதுக்கீட்டினுடைய அளவு ஐம்பது சதவீதம் என்று இருப்பதை நாங்கள் வந்து இன்னுமே அதிகரிப்போம் என்றெல்லாம் பேசுகிறார். அப்போ நியாயப்படி பார்த்தோம்னா அதிமுக காரங்க நம்ம பேச வேண்டிய ஒரு விஷயத்தை rahul gandhi பேசுகிறாரு அப்படின்னு உணர்ந்திருக்கிறோம். ஆனால் அதிமுக அப்படி கொள்கை சார்ந்த விஷயங்கள்லாம் பெருசாக அலட்டிக் கொள்வதில்லை அப்படிங்கிறதுனால அவங்களை அதை பற்றி எந்த இதுவுமே இல்லாமல் இருந்திருக்கும். சாதாரண rahul gandhi இவ்வளோ எளிமையாக இருக்கிறாரே அப்படிங்கிற ஒரு விஷயத்திலிருந்து தான் செல்லூர் ராஜனுடைய ஒரு வியப்பு இருந்திருக்க வேண்டும். ஆனால் ஒரு வகையில் அந்த எதுவாக இருந்தாலுமே இது வந்து பாராட்டத்தக்கதுன்னா, பொதுவாக மாற்றுக் கட்சி தலைவர்களை பாராட்டுவது என்கிற ஒரு அரசியல் நாகரிகங்கிறது மிக குறைந்து கொண்டே போவதுங்கிறது பார்க்கணும். ஒரு காலகட்டத்தில் அப்படிலாம் இருந்திருக்குது. அண்ணா காமராஜரை பாராட்டியிருக்கார், காமராஜர் அண்ணாவை பாராட்டியிருக்கார், நேருவை அத்தனை தலைவரும் புகழ்ந்திருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு காலகட்டத்தில் இருந்ததெல்லாம் நமக்கு தெரியும். ராஜாஜி பெரியாருக்கு இடையான நட்பெல்லாம் நமக்கு தெரியும். எம்ஜிஆருக்கும் கலைஞருக்கும் இடையிலே கூட ஒரு ஆழமான நட்பு இருந்ததெல்லாம் தெரியும். எம்ஜிஆருடைய ஆட்சியை எதிர்த்து கலைஞர் நடைபயணம் போகிறார் அந்த திருச்செந்தூர் ரியல் பிரச்சனைலாம். இப்போ எம்ஜிஆரே ஃபோன் பண்ணி விசாரிச்சதா சொல்லுவாங்க, கலைஞருக்கு நீங்கள் போகணுமா, அவசியம் போகணுமா, கால்களை நீங்கள் கவனிச்சுங்க அப்போல்லாம் ஃபோன் செய்து விசாரித்ததெல்லாம் சொல்லியிருப்பாங்க. வந்து கருணாநிதி ஒருத்தர் சொன்னதுக்காக அவர் காரை விட்டு எம்ஜிஆர் இறக்கி விட்ட கதையெல்லாம் உண்டு. அப்படி ஒரு நட்புங்கிறது கட்சிகளை தாண்டி தலைவர்களிடத்தில் இருந்த ஒரு காலகட்டம்லாம் இருந்தது. இப்போ அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. sellur raju rahul காந்தியை பாராட்டுகிறார் என்பது உண்மையிலேயே ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்.
பிரியங்கா காந்தியை பற்றியும் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன் சார். அவங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே அதிகமாக இன்னும் பேசவே இல்லை. ஏதோ ஓரிரு முறை வந்திருப்பாங்க சமீபத்தில், தேர்தல் பிரச்சாரத்துக்கு கூட வரலை. ஆனால் அகில இந்திய அளவில் எப்படி வந்து பாஜகவுக்கு பிரதமர் modi யும் உள்துறை அமைச்சர் amit shah வும் இருக்காங்களோ, congress க்கு அந்த மாதிரி ராகுல், பிரியங்கான்னு வலிமையான தலைவர்கள் உருவாகி இருக்கிறாங்க. அதில் பிரியங்காவோட ரோல் வந்து இப்போது ரொம்ப அதிகமாக பேசப்படுது. இதற்கு பின்னணியில் என்ன இருக்கும்?
இல்லை, ரெண்டு விஷயம். ஒன்று, பொதுவாகவே தென் மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் இந்திரா காந்தி குடும்பத்தின் மீது எப்பயுமே ஒரு ஒரு அபிமானம் எப்பயுமே உண்டு. அது தமிழ்நாடு, குறிப்பாக தமிழ்நாட்டிலேயும் கேரளாவிலுமே உண்டு. நான் ஒரு தொலை தனியார் தொலைக்காட்சிக்கு போனப்போ கூட யாருக்கு வந்து பிரதமரை, உங்களுடைய பழைய பிரதமரில் வந்து உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்குங்கிறப்ப கேரளாவில் நிறைய பேர் இந்திரா காந்திக்கு வாக்களித்திருந்தார்கள். அந்த அளவுக்கு வந்து ஒரு கனெக்டடான ஒரு பிரதமராக, ஒரு ஒரு ஆளுமையாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள். இந்திரா காந்தியுடைய குடும்பம் என்பது தென் மாநிலங்களோடு தொடர்ச்சியாக ஒரு தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பமாக இருந்திருக்கிறது. அதில் பெண் தலைமை என்பது மேலும் ஒரு கரிசனம் உண்மை உண்டு. குறிப்பாக பெண்களுக்கு எப்போதுமே உண்டு பெண் தலைமைகள் அப்படிங்கிற ஜெயலலிதா மேலே ஜெயலலிதா மேலே அரசியல் ரீதியாக ஏராளமான விமர்சனங்கள் முன்வைத்தாலுமே கூட ஒரு பெண்களுக்கு வந்து தன்னை போன்ற ஒரு பெண் ஒரு பதவியில் இருக்கிறாங்க, அவங்க ஆண்களையெல்லாம் காலில் விழ வைக்கிறாங்க, அது சரி தவறு என்பது வேறு. என்னை கேட்டால் அது நிச்சயம் நூறு சதவீதம் தவறுன்னு தான் சொல்லுவேன். அது பெண் இல்லை ஆண் இல்லை, யார் யாருடைய காலில் விழுந்தாலுமே அது தவறு தான். ஆனால் ஜெயலலிதா அப்படி நடந்து கொண்ட விதத்தை பல பெண்கள் ரசித்தார்கள் என்கிற ஒரு ஒரு உளவியல் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய சூ சூழ்நிலை இன்றைக்கும் வந்து த தமிழ்நாட்டில் ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளருடைய எண்ணிக்கை தான் அதிகம் என்பது நமக்கு தெரியும். இப்போ இந்திய சூழலையே வந்து அப்படியான பெண் ஆளுமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா மிக குறைந்து கொண்டே போகிறார். ஒரு காலத்தில் இந்திரா இருந்தாங்க, இப்போ ஜெயலலிதா இருந்தார்கள். இப்போ மிஞ்சி மிஞ்சி போனாலும் நம்ம மாயாவதியும் மம்தா பானர்ஜியும் தான் பார்க்கிறோம். மாயாவதியினுடைய இமேஜ் என்பதுமே கொஞ்சம் கொஞ்சமாக மங்கி போய்விட்ட ஒரு சூழலை பார்க்கிறோம். மம்தா பானர்ஜி ஓரளவுக்கு செல்வாக்கு மிக்க ஒரு தலைவராக இருக்கிறார். ஆனால் தேசிய அளவில் ஒரு பெண் ஆளுமை அப்படிங்கிறது இல்லாத ஒரு சூழலில் பிரியங்கா காந்தி அவருமே மிக எளிமையாக இயல்பாக பழகக்கூடியவர், இந்திரா காந்தி குடும்பத்தைச் சேர்ந்தவர் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் மீதான ஒரு அபிமானம் இருக்கலாம் எல்லாருக்குமே.
எந்த இடத்த நோக்கி நகருவாங்க சார்? இப்போ rahul gandhi வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக நம்ம பார்க்குறோம். இவங்களுக்கு பிரியங்கா காந்திக்கு இந்திய அரசியலில் எந்த மாதிரியான ஒரு இடம் இருக்கும்?
இப்போயே உடனடியாக ரொம்ப ரொம்ப இது வந்து டூ இயர்லி அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி நம்ம முடிவு செய்வதற்கான வாய்ப்புகள் குறைவு இந்த தேர்தல் முடிவுகள்லாம் வந்ததற்கு பிறகு. ஏன்னா வந்து ஒரு கட்டத்தில் வந்து இவங்களுடைய குடும்பம் முற்றிலுமாக அந்த காங்கிரஸுடைய தலைமை பொறுப்பையே வந்து ஏற்க தயாராக இல்லை. சோனியாவும் சரி ராகுலும் சரி. அப்பயே அந்த சூழலில் பிரியங்கா வந்திருந்தால் கூட அது ஒரு சரியான நேரமாக இருந்திருக்கும். இன்னும் சொல்லப்போனால் congress செய்த தவறுகள் அதுவுமே ஒன்று. ஏன்னா வந்து ஐந்தாண்டு காலம் இந்த கடை கடைசி அந்த ஐந்தாண்டு காலகட்டத்தில் இவ்வளவு தீவிரமாக இந்த கடைசி இரண்டாண்டுகளில் தான் congress குறிப்பாக rahul gandhi செயல்படுகிறார். இது முன்னாடி இருந்தே இவங்க ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா bjp க்கு இன்னுமே அவங்க ஒரு சவாலான ஒரு ஒரு ஆளுமையாக அவங்க வந்திருந்திருக்கலாம். அதை அவங்க தவறு விட்டு விட்டார்கள். அதை முதலிலேயே செய்திருக்க வேண்டும். ஆனால் பல இடங்களில் பா வந்து ராகுல் காந்தி ராகுல் காந்திக்கு ஈக்குவலாக பல இடங்களில் பிரியங்கா காந்தி இப்போ பிரச்சனைகள் நடக்கக்கூடிய பல இடங்களில் நேரடியாக போய் சந்திப்பது, மக்களை சந்திப்பதுங்கிற ஒரு விஷயத்தை ரொம்ப நாளாகவே அவங்க செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையுமே பார்க்கிறோம். பார்க்கும் ஒரு எந்த ஒரு ஆளுமையுமே வருவதற்கான ஒரு வாய்ப்புங்கிறது ஒரு வரலாற்றில் உருவாகும். பிரியங்காவுக்கும் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
இப்போ ரீசெண்டாக இன்னொரு விஷயமும் அதிகமாக பேசப்படுது. ஒன்றிய நிதியமைச்சராக பிடிஆர் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறும், கொடைக்கானல்லேயே முதலமைச்சர் stalin வந்து அதற்கான திட்டங்களை வகுத்திருக்காரு அப்படின்ற ஒரு பேச்சும் இருக்குது. பரவலாக எல்லாரும் ரிப்போர்ட் பண்ணுறாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது எல்லாமே அசம்ஷன் தான் வந்து யூகங்களாகத்தான் இருக்கிறது. உண்மையிலே பிடிஆர் வந்தால் நல்ல விஷயம் தானே. ஏன்னா அவர் வீட்டில் வெங்காயம்லாம் சாப்பிடுவார் அப்படிங்கிறனால நமக்கு வெங்காய விலை ஏறினால் அந்த வலி அந்த கஷ்டம் அவருக்குமே தெரியும். வெங்காயம் பூண்டு சாப்பிடாத நிர் நிர்மலா சீதாராமனை விட பிடிஆரை பொறுத்த வரைக்கும் அந்த வலியை புரிந்து கொண்டவர். இன்னொன்று பார்த்தோம்னு சொன்னால் வந்து அவர் ஒரு மேல்நாட்டில் படித்த ஒரு பொருளாதார நிபுணராக இருந்தாலுமே கூட அதே நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்ட ஒருவராகவுமே பிடிஆர் இருக்கார். தமிழ்நாட்டிலுமே நிறைய விஷயங்கள் அவர் நிதியமைச்சர் இருந்த காலகட்டங்களில் செய்திருக்கிறார் என்கிற அடிப்படையில் ஒரு உறுதியான ஒரு கொள்கை. அவர் கடவுள் நம்பிக்கைலாம் என்னென்னா பாரம்பரியமாக அவங்களுடைய குடும்பம்ங்கிறது கடவுள் நம்பிக்கையுடைய குடும்பம். அதே நேரத்தில் ஒரு சமூக நீதி அப்படி என்பதிலுமே ஒரு ஆர்வமுள்ள ஒரு குடும்பம், ஒரு திறமைமிக்க ஒரு பொருளாதார நிபுணர் அப்படிங்கிற அடிப்படையில் பிடிஆர் வந்து அது ரொம்ப சிறப்பாகத்தான் இருக்கும். பாசி இருந்த பொழுதுமே கூட ப சிதம்பரம் நிதியமைச்சராக இருந்த காலகட்டத்தில் நிறைய விமர்சனங்கள்லாம் இருக்கிறது என்றாலுமே கூட ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் என்கிற அடிப்படையில் ப சிதம்பரம் ஒரு நல்ல நிதியமைச்சராகத்தான் இருந்தார். இப்போ கண்டிப்பாக நிர்மலா சீதாராமனோட யார் வந்தாலுமே அது ஒரு அவர்கள் ஒரு நல்ல நிதியமைச்சராக இருப்பார்கள் அப்படி தான் நினைக்கிறேன்.
இறுதியாக ஒரு கேள்வி சார். இப்போ இந்தியா கூட்டணியினுடைய வளர்ச்சி செல்வாக்கை பற்றி அதிகமாக பேசுகிறோம். இந்த தேர்தல் முடிவுகள் அப்படிங்கிறது எப்படி வர வாய்ப்பு இருக்கிறது? எந்த கட்சி ஆட்சி கட்டிலில் அமரும்?
இல்லை, பொதுவாக bjp பொறுத்த வரைக்கும் ஆரம்ப கட்டத்தில் bjp தான் மீண்டும் ஆட்சிக்கு வரும், அது தவிர்க்கவே முடியாத ஒன்று, modi வந்து தவிர்க்க முடியாத ஒரு ஆளுமை, மூன்றாவது முறை அவர் தான் வருவார் என்கிற ஒரு பிம்பம் இருந்தது. இந்த பிம்பத்தை உருவாக்கியதில் வட இந்திய ஊடகங்களுக்கும் bjp க்கும் அது ஒரு பெரிய பங்கு இருக்கிறது. இந்தியா கூட்டணி என்கிற ஒன்று உருவாகிற வரைக்கும் அந்த பிம்பம் இருந்தது. bjp க்கும் அப்படியான ஒரு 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 தீவிரமான ஒரு நம்பிக்கையுமே இருந்தது. ஏனென்று சொன்னால் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் சென்ற தேர்தலில் bjp க்கு எதிரான ஒரு கூட்டணி என்பது உருவாகி இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலின் போது modi க்கு ஒரு பெரிய பிம்பம், ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பம் இருந்தது. வைப்ரண்ட் குஜராத், குஜராத் மாடல் எல்லாம் சொல்லி முன்னிறுத்தப்பட்டதான் modi வெற்றி பெற்றார். போன தேர்தலிலேயே வந்து modi மீது நிறைய அதிருப்தி இருந்தது. குறிப்பாக அந்த பண மதிப்பிழப்பு அது நிறைய பேருடைய வாழ்க்கையை பாதித்தது என்பதனால பெரிய அதிருப்தி இருந்தது. ஆனால் அந்த இடத்துல புல்வாமா தாக்குதல் நடைபெற்றதை நம்ம பார்க்குறோம். அப்போ தேசத்திற்கே ஆபத்து அப்படிங்கிற ஒரு குரலை காங்கிரஸ் bjp முன்வைத்ததுன்னு பார்க்குறோம். ஆனால் இந்த தேர்தலில் பார்த்தோம்னா அது ரெண்டுமே கிடையாது. தேசத்துக்கு பெரிய ஆபத்தெல்லாம் கிடையாது. இவங்க சொல்கிறாங்களே தவிர அப்படியான நெருக்கடிகள் எதுவுமே இல்லை. பார்த்தா இன்னொன்று, எதிர்க்கட்சிகள் எல்லாமே ஒன்று திரண்டு இருக்கின்றன. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலுக்கும் பத்தொன்பது தேர்தலுக்கும் இப்போது நடக்கக்கூடிய தேர்தலுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வித்தியாசம். பத்தாண்டு கால ஆட்சியிலே modi யின் மீது நிறைய விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள் எல்லாமே இருக்கின்றன. பெரிய பெரிய குற்றச்சாட்டுகளை விட்டுட்டாலுமே கூட சாதாரண தனிநபர்கள் அன்றாட வாழ்க்கையிலேயே பாதிக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கிறது. பெட்ரோல் டீசல் விலை உயர்வுலேருந்து சமையல் கேஸ் விலை உயர்வுலேருந்து நிறைய விஷயங்கள் அவர்கள் வந்து எதுக்கு இது ஐநூறுரூவாயை தடை பண்ணாங்க, எதுக்கு ஆயிரம் ரூபாயை தடை பண்ணாங்க, எதுக்கு ரெண்டாயிரம் ரூபா கொண்டு வந்தாங்க, எதுக்கு கல கலர் கலர் நோட் அடித்தாங்க, அதுக்கப்புறம் ஏன் எல்லாத்தையும் வாபஸ் வாங்கினாங்க, எல்லாமே மக்கள் வந்து ஒரு குழப்பத்தில் இருக்கிறார்கள். ஏன் இப்போ இப்போ வந்து இவங்களுக்கு திட்டவட்டமான கொள்கை என்பதே, பொருளாதார கொள்கை என்பதே இல்லையா என்கிற கேள்வி எல்லாமே இருக்கிறது. ஜிஎஸ்டியில் வந்து நிறைய வந்து திருப்பூர் மாதிரியான நகரங்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு என்பதையும் நாம் கண்கூடாக பார்க்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு இருக்கிறது. இன்னொன்று பார்த்தோம்னா பொதுவாக தேர்தல் என்பதே ஒரு அரித்மெட்டிக் கால்குலேஷன் தான். கூட்டணிகளுடைய வாக்குகள்லாம் சேர்த்து தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்க முடியும். இன்றைக்கு bjp கூட்டணியில் இந்தியாவிலேயே உங்களுக்கு மேஜர் பார்ட்னர் என்பதே கிடையாது. இருந்த ஒரே மேஜர் பார்ட்னர் admk, அவங்க வெளியில் வந்து விட்டார்கள். பஞ்சாபில் சிரோமணி அகாலி தளம் அவங்க வெளியில் போயிட்டாங்க. ஒடிசாவில் வந்து இவரோட பிஜு பட்நாயக்கோட பேசிக்கொண்டு பி பிஜு ஜனதா தளத்தோடு பேசி கொண்டிருந்தார்கள். அதுவுமே அவங்களுக்கு கைகூடவில்லை. ஓரளவுக்கு இப்போ வந்து சந்திரபாபு நாயுடு மட்டும்தான் அவங்க கூட்டணியில் பெரிய கட்சிகள். அதனால தான் மற்ற கட்சிகளை உடைத்து உடைத்து ஒரு பகுதி அவங்க வச்சிருக்கிறாங்க. அது தேசியவாத காங்கிரஸாக இருக்கட்டும், சிவசேனாவாக இருக்கட்டும், உடைத்து உடைத்து வைத்திருக்கிறார்களே தவிர அது எவ்வளவு தூரம் வாக்குகளாக மாறும் என்பதான் அது தேர்தல் முடிவு வந்தால் தான் தெரியும். எனவே பீகாரில் வந்து இவர் நிதிஷ்குமார் இருக்கிறார்னா, நிதிஷ்குமார் ஆறு மாதம் இந்த கூட்டத்தில் இருப்பார், ஆறு மாதம் அந்த கூட்டத்தில் இருப்பார்னா அவர் அந்த ஊர் ராமதாஸாக இருக்கிறாங்கிறப்ப நம்பகத்தன்மை என்பது இழந்து விடுவார். அப்போ இவ்வளவு நெகட்டிவ் பாயிண்ட்ஸு bjp க்கு இருக்கிறது. அப்படியே தான் முதல்ல அவங்க குரலில் இருந்த உறுதிங்கிறது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக modi யினுடைய குரலையும் அமித்ஷாவுடைய குரலையுமே குறைந்து கொண்டே வருவதை பார்க்கிறோம். அதனால அவங்களுக்கு எந்த அஜெண்டாவை பற்றி பேசுவது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்திருக்கிறாங்க. ஆனால் பார்த்தோம்னா பல சமயங்கள் அவங்க பேசுகிற அவங்க ஆட்சிக்கு எதிரானதாகவே இருக்கிறது. கச்சத்தீவை மீட்கவில்லைங்கிறார். பத்து ஆண்டுகள் இவங்க கட்சி இவங்க தான் இருந்தாங்க. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் என்ன சொல்கிறாருன்னா, பணம் இருந்தால் தாங்க தேர்தலில் போட்டியிட முடியும், என்கிட்ட காசே கிடையாதுங்கிறாங்க. உங்க உங்ககிட்டயும் என்கிட்டையும் காசு இல்லைன்னா அதை புரிஞ்சுக்கலாம். ஒரு நிதியமைச்சர் எல்லாருடைய இது பொருளாதார வளத்தையும் வந்து பெருக்க வேண்டிய நிதியமைச்சர் அவங்ககிட்டயே காசு இல்லைங்கிறாங்க. அப்போ இந்தியாவோட பொருளாதார வளம் எப்படியானதாக இருக்கும்? அதே மாதிரி இப்போ அம்பானி அதானிடம் கருப்பு பணம் இருக்கிறது, அதுக்கு கொண்டு ராகுல் காந்தியிடம் கொடுத்து விட்டார்கள் modi பேசுறாரு. அப்போ கருப்பு பணத்தை ஒழிக்க போகிறேன்னு நீங்கள் சொன்னீங்களே, அதுக்கு என்ன அது அதற்கு என்ன அர்த்தம்? அதானியின் மீது அந்த ஹிண்டன்பர்க் அறிக்கையை வைத்து இவ்வளவு விவாதம் நடந்த பொழுது ஏன் நீங்கள் வாய் திறக்கவே இல்லை? இன்றைக்கு வந்து அதானியிடம் கருப்பு பணம் இருக்கிறதுன்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? இப்படி எக்கச்சக்கமான கேள்விகள் இருக்க, முன்னுக்கு பின் முரண்பாடான விஷயங்கள். ஒரு நாள் பார்த்தோம்னா வந்து பாகிஸ்தான் பாகிஸ்தான் இருப்பவர்களெல்லாம் rahul gandhi பிரதமராக வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். இன்னொரு பக்கம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எருமை மாட்டத்துக்கு முஸ்லீம்கள் கொடுத்துருவாங்கிறாரு. அப்புறம் மறுநாள் பார்த்தோம்னா நான் முஸ்லீம்களை பற்றி நான் ஒரு நாள் கூட பேசலைங்க, பேசினா பொது வாழ்க்கைக்கு தகுதியே இல்லைங்கிறாரு. அடுத்த நாள் அவரே congress ஆட்சிக்கு வந்தால் பட்ஜெட்டில் பதினஞ்சு சதவீதத்தை முஸ்லீம்களுக்கு ஒதுக்குவாங்கிறாரு. அவர் உண்மையிலேயே என்ன நினைக்கிறாரு, என்ன பேசுகிறாரு அவருக்கே புரியாத அளவுக்கு பேசக்கூடிய அளவிற்கு ஒரு நிதானம், ஒரு சமநிலை என்பதை இழந்து ஒரு தடுமாற்றம் தொடர்ச்சியாக modi யுடைய பேச்சுக்களை இருப்பதை நம்ம பார்க்கிறோம். இதுவே அவங்களுடைய அவங்களுடைய தோல்விக்கான ஒரு அறிகுறி அப்படிங்கிறத நினைக்கிறேன்.
கண்டிப்பாக வந்து bjp மூன்றாம் முறை வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஒருவேளை அப்படி வந்தால் கூட அவர்கள் நினைக்கிற அளவுக்கு இந்த முந்நூறு நானூறு சீட்டெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகளே கிடையாது. இந்தியா கூட்டணி பெருமளவில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா தென் மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கான வாய்ப்புங்கிறது கிட்டத்தட்ட மூட மூடப்பட்டு விட்டது. வடகிழக்கு மாநிலங்களையும் இந்த மணிப்பூர் பிரச்சனை தொடர்பாக பெரிய அளவில் அவங்களுக்கு சேதாரம் இருக்கும். காஷ்மீர் பக்கம் அவங்க போகிறதே கிடையாது. மிச்சவர்கள் நம்பி இருப்பது அந்த கவுபெல்ட்னு சொல்லக்கூடிய இந்தி பேசும் மாநிலங்களில் இந்துத்துவத்தின் செல்வாக்கு இருக்கக்கூடிய இடங்கள் தான். அங்கேயுமே அவங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. இப்போ ராஜபுத்திரர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் குஜராத்தில், பட்டேல் சமூகத்தினர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். பஞ்சாப் ஹரியானா பக்கம் போகவே முடியல, விவசாயிகளுடைய போராட்டங்கள் தீவிரமானதாக இருக்கிறது. அவன் உத்தரப்பிரதேசம், குஜராத் இந்த மாதிரியான ஒரு சில மாநிலங்களை மட்டும்தான் அவங்க நம்பக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்கிற என்பதனால உண்மையிலே இந்தியா கூட்டணிக்கு ஒரு வெற்றி வாய்ப்புக்கான ஒரு பெரிய அளவிலான ஒரு ஒரு அடித்தளம் இருக்கிறது என்று தான் நான் நம்புகிறேன்.
நன்றி சார்.
நன்றி.